ஜவஹர்லால் நேரு மகளிர் கல்லூரியில் அறிவியல் பன்னாட்டு கருத்தரங்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே பாலி பகுதியில் உள்ள ஜவஹர்லால் நேரு மகளிர் கல்லூரியில் பண்பாட்டு கருத்தரங்கம் கல்லூரியின் தாளாளர் டாக்டர் ஜெயராமன் தலைமையில் நடைபெற்றது. தேசிய தைவான் பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் டாக்டர் ஜியான் ஷூவாய் ஹவாங் பேசுகையில், அறிவியல் வளர்ச்சி இன்று வரை நிகழ்ந்த வண்ணமே உள்ளது. அன்றாட வாழ்க்கையில் நமக்கு ஏற்படும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண அறிவியல் உதவுகிறது என்றும், உலகம் உள்ளங்கையில் உள்ளது என்பதை அறிவியல் உண்மையாக்கிவிட்டது என்றும், அறிவியல் வளர்ச்சி மனிதனின் எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்கிறது என்பதையும் எடுத்துக் கூறினார்.
Supervisor. But the, the supervisor also will check if you are working nicely, you doing the research nicely. If you are doing very well, then maybe many professors keep support you one more year. But in Taiwan, I hope next year some of you already in Taiwan for P H D program. So you, if you, you are interested in the P H D program, you just apply, contact the professor, your supervisor, and then you may, uh, if the
இதனைத் தொடர்ந்து திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் டாக்டர் கே முருகன், அறிவியல் தொழில்நுட்பங்கள் வாழ்க்கையில் குறைந்த நேரத்தில் அதிக நலன்களை பெற்றுக்கொள்ளவும் விரைவான தகவல் பரிமாற்றங்களை மேற்கொள்ளவும் உதவுகிறது என பேசினார்.
These are the main reason for that hormonal influence by the B P A or phthalate. Next. Next please. Yeah, P C O D, oligomenorrhea, absence of loss of libido, important. These are the main factors that please next. Then men's have the loss of libido, erectile dysfunction, infertility, important.
He has a funding. Then in the during the institute meeting, he will suggest I want to get this uh, student. Then you will pass. You usually you pass.
இதில் சென்னை பல்கலைக்கழகத்தின் இணை பேராசிரியர் டாக்டர் புகழேந்தி, கல்லூரியின் செயலாளர் doctor J S A Arun, கல்லூரியின் பொருளாளர் சாந்தி ஜெயராமன், கல்லூரியின் நிர்வாக இயக்குநர் மருத்துவர் கண்மணி அருண், கல்லூரியின் இயக்குநர் பேராசிரியர் மகேஸ்வரன், கல்லூரியின் முதல்வர் முனைவர் பிருந்தா உள்ளிட்டோர் கலந்து கொண்டு பல்வேறு கருத்துக்களை வழங்கினர். மேலும் கருத்தரங்கில் நேரிலும் இணைய வழியிலும் விநாயகா, சாரதா, ராமதாஸ், தனலட்சுமி, சீனிவாசன், சத்யசாய் போன்ற கல்லூரிகளில் இருந்து வந்த பேராசிரியர்களும் மாணவர்களும் கருத்தரங்கில் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். இதில் கலந்து கொண்ட மாணவியர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது.
Ulundurpet. V. Annalakshmi from First B S c Physics, Jawaharlal Nehru College for Women, Ulundurpet. P. Priya from Second B S c Chemistry. E. Vanita from Third B S c Microbiology.
T. Divya Bharati. T. Divya Bharati from second M S c Computer Science, Arts and Science College.